பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. அது அனைவருக்குமே கிடைப்பதில்லை. வாழ்க்கை மிகவும் குறுகியது, ஆனால் அழகானது. வாழ தெரியாமல் தேடிக்கொண்டிருப்பவர்களே இங்கு அதிகம். கடினமான உழைப்பு தவறில்லை, ஆனால் அதில் சேமிப்பு இல்லை என்றால் உன் உழைப்பு வீண்தான். ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு சாதிக்க வேண்டும் என்று கனவு காண்பதால் எதுவுமே நடக்கப் போவதில்லை. உன் உழைப்பு மட்டுமே உன் உயர்வுக்கு வழிவகுக்கும். கோவில்களில் கடவுள் இல்லை. நீ பேசும் வார்த்தைகளிலும் உன்னுடைய செயல்களிலும் தான் கடவுள் இருக்கிறார். வெளியில் சென்று வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. காலம் பொன் போன்றது என்ற பழமொழி உண்மைதான். எவ்வளவு பெரிய ஆசிரியர்களாலும் மிக பெரிய புத்தகங்களாலும் கற்றுத்தராத சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஒரு ஆசான் காலம் மட்டும்தான். இப்போது நீ ஜெயித்து விட்டாய் என்பதற்காக ஆணவம் கொள்ளாதே. ஆணவம் அழிவைத்தான் தரும். உன் அமைதியும் பொறுமையும் தான் உன்னை மேலும் வளர வைக்கும். இறக்க வேண்டுமென்று விஷம் குடிப்பவன் வாழ வேண்டிய சூழ்நிலையை அனுபவிக்கிறான். வாழ வேண்டுமென்று ஆசைப்படுபவன் எத்தனை மருத்துவமனைகள் சென்றாலும் இறந்து விடுகிறான். வாழ்க்கையை ரசிப்பவர்களே நீண்ட காலம் வாழ்கின்றனர். பகையை வளர்த்து கொள்வது எதிலுமே எப்போதுமே வெற்றியை தராது. அமைதியுடனும் பொறுமையுடனும் கையாள தெரிந்தால் எவ்வளவு பெரிய எதிரியையும் வென்றுவிடலாம். உனக்கு பிடித்தவர் உன்னோடு பேச நேரமில்லை என்று சொல்வது நாகரிகமான புறக்கணிப்பு என்று தெரிந்து கொள். எவ்வளவு பணம் இருந்தாலும், புகழ்ச்சியின் உச்சியிலேயே இருந்தாலும், செல்வாக்கு இருந்தாலும் சரியானதை மட்டும் செய்யுங்கள். ஏற்றிவிடவும் இறக்கிவிடவும் காலத்திற்கு ஒரு நொடி போதும். சிறு சிறு கோபமும் சுகமாய்தான் இருக்கும். ஆனால் அதிக கோபம் உடல் நலத்திற்கே ஆபத்தை தந்துவிடும், உறவுகளையும் பிரித்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு சங்கடமாய் இருந்தாலும் உண்மையை மட்டும் பேசுங்கள். தேவைக்கு தகுந்தபடி பொய்யை பேசிவிட்டு கடவுளிடம் போய் நின்று வணங்குவதில் துளியும் பயனில்லை. நீ தோற்று விடுவாய் என்று ஊரே சொன்னாலும் உன்மேல் நம்பிக்கை இருந்தால் உன்னால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். நீங்கள் பேசுவதனால் தீர்வு வரும் என்றால் தாராளமாக பேசுங்கள். முதல் தோல்வி முடிவல்ல. தன்னம்பிக்கையை எப்போதும் இழக்கக்கூடாது. முதல் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் இரண்டாவது முயற்சியில் ஜெயிக்கலாம். தவறே இல்லை. கற்றுக்கொள்ளலாமே தவிர விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. எதிலும் உறுதியுடன் இருங்கள். உங்களுக்கு எது வேண்டும் என்பதில் பிடிவாதத்தோடு இருக்காதீர்கள். உங்கள் மனம் எப்போதுமே அமைதியான கடலாய் இருந்தால் நீங்கள் தான் சிறந்த கப்பலோட்டியாக இருப்பீர்கள். மனதை கையாள தெரியாதவனே இன்று தோற்றவனாக இருக்கிறான். பேசுவதில் தவறில்லை. எங்கு பேச வேண்டும், எப்படி, யாரிடம் பேச வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும். அதற்கு உரியவர்களிடம் மட்டும் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். கடின உழைப்புக்காக அதிக ஓய்வு தேவையே இல்லை. அதிக ஓய்வு அதிக வேதனையைத்தான் தரும். உன் அடுத்த முயற்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
எழுந்து ஓடு. பேசுவதால் ஒரு பிரச்சனை தீரும் என்றால் தாராளமாக பேசுங்கள். ஆனால் பேசியே வளர்க்காதீர்கள். உங்களுக்கென்று எதுவுமே இல்லை என்று ஏங்கிக் கொண்டே இருக்காதீர்கள். எல்லாமே இருப்பவனும் நிரந்தரமில்லை, அவனிடம் இருக்கும் பொருட்களும் நிரந்தரமில்லை. புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கென்று ஒரு லட்சியத்தை வாழ்க்கையில் வைத்து நடை போடுங்கள். உங்களை அலட்சியம் செய்ய யாருமே இருக்க மாட்டார்கள். சாப்பிடுவதில் அளவு இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பழகுவதிலும் அளவு இருந்தால்தான் உறவும் நலமாயிருக்கும். ஊமையாகவே இருந்து விடாதே, வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடங்களில் பேசிவிட்டு கடந்து செல். ஒரு முட்டாள் மாணவனாக இருந்தாலும் ஆசிரியர் அன்பாக சொல்லிக் கொடுக்க வாய்ப்புண்டு. ஆனால் அனுபவம் என்ற ஆசிரியர் அன்பாக சொல்லித் தருவதே இல்லை. அதனால் தானோ என்னவோ அனுபவங்கள் மறப்பதே இல்லை. நாளுக்கு நாள் மாறும் வானிலையை விட அதிவேகமாக மாறுவது மனிதனின் மனநிலைதான். மனதை கையாள தெரியாதவன் தான் தோற்றவன். உங்கள் வாழ்வில் நடக்கும் வலிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை அழகாகும். எதிர்பார்ப்பதை இப்போதாவது நிறுத்துங்கள். விழுந்துவிட்டால் ஐயோ விழுந்து விட்டேனே என்று அழுவதை நிறுத்திவிட்டு உடனே எழுந்திருக்க பழகு. அதுதான் உன் முதல் வெற்றி. அறியாமை என்பது குழந்தைகளிடம் இருக்கும் பொழுது மட்டும்தான் அழகாயிருக்கும். அனுபவத்திலும் அறியாமை இருந்தால் வாழ்க்கையில் நீ முட்டாளாகி விடுவாய். வேறொருவனால் உனக்கு பிரச்சனை வந்தது என்று நினைப்பதை நிறுத்து. நம் எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. சில சமயங்களில் முடிவுகள் எடுப்பதை விட முயற்சி செய்வதுதான் அழகாயிருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், முடிவு தன்னால் அமைந்துவிடும். மிக பெரிய கடினமான செய்ய முடியாத செயலும் கூட செய்து முடிக்கும் வரை சாத்தியமற்றதாய்தான் தோன்றும். செய்துவிட்டால் இவ்வளவுதானா என்று தோன்றும். ஒருவன் உன்னை தள்ளிவிடும் பொழுது நீ விழுவது தவறு இல்லை, விழுந்த இடத்திலேயே இருப்பதுதான் மிக பெரிய தவறு. உன் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாய் இருந்தால் ஒருவரை நீ மாற்ற நினைத்தால் அவரிடம் அதை நீ விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் அது நிச்சயம் உரமாய்தான் மாறும். வலியை நினைத்து கலங்கி நிற்காதே. இன்று உனக்கு இருக்கும் வலிகள்தான் நாளைய வெற்றியாய் மாறும். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பிரச்சனை என்று பார்க்காமல் சவால் என்று பார். பிரச்சனை என்றால் பயம்தான் வரும், சவால் என்றால் தைரியம் பிறக்கும். சவால் என்ற வார்த்தைக்குள் தான் வாசல் என்ற வார்த்தை கூட ஒளிந்து இருக்கிறது. துன்பங்களை கண்டு பயந்து பின்வாங்காதே. துன்பங்களுக்குள் தான் வாய்ப்புகள் ஒளிந்திருக்கும். அதை தேட வேண்டிய திறமை உன்னுடையது. முதல் முயற்சி வெற்றி என்று ஆகாது. பல முயற்சிகள் சேர்ந்ததுதான் திறமை. திறமைக்குள் தான் வெற்றியும் ஒளிந்திருக்கும். உனக்கு வந்த தோல்விகளை கொண்டு உன் வெற்றியை கண்டுபிடி. நீ வெற்றியாளனாக மாற வேண்டும் என்றால் முதலில் உனக்கு பொறுமை அவசியமானதாக இருக்க வேண்டும். எவ்வளவு சம்பாதித்தாலும் சேமிக்க தெரியாதவன் முட்டாள்தான். சம்பாதிப்பவனை விட சேமிப்பவனே சிறந்தவன். போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே இல்லை. போராடுபவனுக்குத்தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உன் திறமையை பேச்சில் விட்டு செயலில் காட்டு. அதிகமாக பேசுபவர்கள் குறைவாக சிந்திப்பார்கள். உன்னால் குறைவாக பேச முடிந்தால்தான் அதிகமாக சிந்திக்க முடியும். ஓய்வும் சலிப்பும் தற்கொலைக்கு சமமானது. சோம்பேறித்தனமாக இருப்பதுவும் உன் வெற்றியின் தற்கொலைதான். எதையாவது செய்து வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைக்காதே.
லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் நேர்மைதான் முதல் படியாக இருக்க வேண்டும். துணிச்சல் என்பதுதான் பயத்தின் விஷம். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். மனம் விட்டு பேசுவதை விட சிறந்த அறிவு வேறு இல்லை. பெரிய பிரச்சனையை கூட சரி செய்து விடலாம். தாமதம் என்பது சிறிய விஷயமல்ல. தாமதம்தான் தவறுக்கே வழிவகுக்கும். உன்னிடம் அதிகாரம் காட்டுபவர்களை அதிகாரத்தால் தான் வெல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. அன்பினால் தான் அதிகாரத்தை கூட வெல்ல முடியும். பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பதனால் எதுவுமே நடக்காது. பயத்தை கொன்று துணிவுடன் நில். அனுபவங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்ய முடியாது. எல்லாம் தெரியும் என்ற எண்ணமே எல்லா துன்பங்களுக்குமான ஆணிவேர். இடி விழுந்தாலும் நிதானத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள். அதுதான் வெற்றியின் முதற்படி. பொறுமை இல்லாதவனுக்கு வெற்றியும் இல்லை. எல்லா இடங்களிலும் பேசித்தான் ஆக வேண்டும் என்று அவசியமில்லை. பேசாமல் இருக்கும் மௌனம் கூட சில இடங்களில் மிகவும் விசேஷமானதுதான். ஒரு மனிதன் தன்மேல் வைக்கும் நம்பிக்கைதான் அவனது துணிச்சலை தீர்மானிக்கும். உன் பயத்தின் முடிவுதான் உன் வாழ்க்கையின் ஆரம்பமாய் இருக்கும். சேமிப்பு என்ற பழக்கம் இல்லை என்றால் உன் உழைப்பு அனைத்துமே வீண்தான். அன்பு நல்லதுதான், ஆனால் யாரிடம் காட்ட வேண்டும் என்று தெரிந்து கொள். சில நேரங்களில் அதிக அன்பு கூட பயனற்றதுதான். நீங்கள் இன்னொருவரை அழிக்க நினைத்தால் உங்களை அழிக்க ஒருவர் வருவார். இன்று நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ நாளை அதுதான் உனக்கு நிச்சயம் நடக்கும். உன் சூழ்நிலையை நீதான் உருவாக்குகிறாய். சரியான நேரத்தில் மிகச்சிறப்பான பாடத்தை வழங்குவது நேரம் மட்டும்தான். எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் நம்பிக்கை மட்டும்தான் அதற்கான மலிவான தீர்வு. நம்மை நாமே நம்பும் வரை மட்டும்தான் நம் வாழ்க்கை நம் கையில் இருக்கும். பிறரின் வார்த்தைகளை நம்பி நடந்தால் உன் வாழ்க்கை அவருடையதாகிவிடும். அனுபவம் என்பது அன்பான பாடங்களை எப்போதுமே சொல்லி தராது. உறங்கி கிடப்பதனால் பயனே இல்லை. எப்பொழுது நீ விழிக்க தொடங்குகிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையும் வெளிச்சமாகும். வாழ்க்கை இருளிலேயே இருந்தாலும் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தால் இருட்டில் பிரகாசிக்கும் பௌர்ணமி போல நீங்களும் பிரகாசிக்கலாம். இசையின் மீதான காதல் தனிமையை குறைக்கும். ஆனால் சில தனிமைதான் உன்னை யார் என்று உனக்கே அறிமுகப்படுத்தும். பிறரின் தேவைக்கு நீ இல்லை, உன்னை தேடும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உங்கள் வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்களே எழுதுங்கள். அப்போதுதான் அது விரைவில் நிறைவேறும். முந்தைய பாதை கடினமாக இருந்தாலும் உங்கள் எண்ணங்களால் புதியதாக, நேர்மறையாக, எளிமையானதாக மாற்ற முடியும். அமைதி என்பது கோவில் போல. உங்களிடம் அமைதி இருந்தால் நீங்கள் தான் கருவறையில் இருக்கும் கடவுள். வழிகளே இல்லாத வாழ்க்கை சலித்து போய்விடும், முட்டாளாக்கிவிடும். வழிகள் தான் பல அனுபவங்களை கற்றுத்தர முடியும். உன்னை புத்திசாலியாக்கும், தைரியப்படுத்தும். மகிழ்ச்சியாக இருங்கள். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. உங்கள் நினைவுகளை மாற்றிக்கொண்டால் மட்டுமே நீங்கள் எதிர்பார்க்கும்படி உங்கள் எதிர்காலமும் மாறும். நீங்கள் முயற்சியின் அருகில் இருந்தால் வெற்றிதான் உங்களின் உலகமாக இருக்கும். எதிர்பார்ப்பது தவறு இல்லை. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் என்ற மனதுடன் இருப்பதுதான் மிகவும் நல்லது. காதுகளால் கேட்க இனிமையாக இருப்பது அனைத்தும் ஆராய்ந்து பார்க்கையில் மிகவும் கசப்பாகத்தான் இருக்கும். நீ எதை செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் துணிந்து செய். துணிந்தால் மட்டும் செய். பிறரை திருத்த வேண்டும் என்று உன் வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருக்காதே. அதை உணர்ந்து முதலில் நீ திருந்து.
வார்த்தைகள் அனைத்தும் மௌனமானால் உன் எதிரியும் கூட மௌனமாகவே நகர்ந்து விடுவான். மௌனம் என்ற ஆயுதத்தின் சக்தி அவ்வளவு பெரியது. தோல்வி அழிவை தருமா என்று தெரியாது. ஆனால் ஆணவம் இருந்தால் நிச்சயம் அழிவை தரும். பயமும் கவலையும் உயிரையே கொல்லும். எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று விட்டுவிடு. உன்னை தேடி வந்த சங்கடங்களும் நகர்ந்தே போகும். நீ எங்கு இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டிய உரிமையை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காதே. உன் இடத்தை நீயே தேர்ந்தெடு. எங்கிருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். இருளில் இருப்பவனுக்கு மட்டும்தான் விடியலின் அவசியம் புரியும். அவனால் மட்டும்தான் சீக்கிரம் விழிக்கவும் முடியும். என்ன நடந்தாலும் எதுவும் கடந்து போகும் என்று விட்டுவிடலாம். ஆனால் நடந்தவை அனைத்தும் சரியான பாடங்களை கற்றுத்தராமல் போகாது. நீ சொல்வது குறை என்றால் அவனிடம் தனிமையில் மட்டும் சொல். கூட்டத்தில் பேசுவதாக இருந்தால் அவரின் நல்ல குணங்களை பற்றி மட்டுமே பேசு. எவ்வளவு நாட்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள் என்று வயதை பார்த்து கணக்கிடாதீர்கள். சிரிக்காத நாட்கள் எல்லாம் வீணான நாட்களே. எண்ணம் போல வாழ்க்கை. இன்று உங்களுக்கு நடக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் காரணம் உங்கள் எண்ணங்கள் மட்டும்தான். எண்ணத்தை மாற்றினால் எல்லாமே மாறும். நீ எதை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டே இருக்கிறது. நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். அதுவரை நீ நீயாக இரு. எதிர்பார்த்து கொண்டே வாழ்வதனால் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் மட்டுமே மிஞ்சும். ஏற்றுக்கொண்டு வாழ பழகுங்கள். செலவு செய்வதில் தவறு இல்லை. அது நீ சேர்த்து வைத்த பணமாய் இருக்க வேண்டும். உங்களை மதிக்காத இடத்தில் நீங்கள் மட்டுமல்ல, உங்களது செருப்பை கூட விடாதீர்கள். உங்களை பற்றி வீணாக நீங்களே தற்பெருமை பேசிக்கொள்வது உங்களது வாழ்நாளை குறைக்கும். உங்களது வெற்றிக்கான வாய்ப்புகளை தள்ளி வைக்கும். வீண் பகட்டு என்றுமே படுகுழியில்தான் தள்ளும். தரங்கெட்ட வேலையை செய்பவன் எதற்குமே தகுதியற்றவனாகத்தான் இருப்பான். முன்னேற்றம் என்பது இலக்குகளில் மட்டுமல்ல, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் ஒவ்வொரு நாளிலும் சிறிதளவாவது இருக்க வேண்டும். பிறர் உங்களிடம் என்ன வார்த்தைகளை உபயோகித்து பேசுகிறார்களோ அதுதான் அவர்களின் எண்ணமாகவும் இருக்கும். உன் எண்ணமே உன் சொற்களாகவும் வாழ்க்கையாகவும் மாறும். விழிப்புணர்வுடன் இருந்தால்தான் நீ உயிர்ப்புடன் இருக்கிறாய் என்று அர்த்தம். கண்களால் பார்ப்பது அனைத்தும் அப்படியே இருக்கும் என்று நம்பிவிடாதே. ஆராய்ந்து கொள். உன்னை பாராட்டி பிறரிடமிருந்து வரும் சொற்களால் உனக்கு பலனே இல்லை. உன்மேல் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உன்னால் உயர முடியாது. உன் நம்பிக்கையே உன்னை உயற்றும். எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் பழசை நினைக்க மறக்காதீர்கள். அன்று நடந்ததுதான் உங்களை இன்று இந்த உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது என்று நன்றி சொல்லுங்கள். எல்லோரிடமும் பேசிவிடாதீர்கள். முட்டாள்களிடம் பேசுபவர்கள் அடி முட்டாள்களாவார்கள். நீ தாராளமாக வெற்றி பெறலாம். நீ நல்ல வாழ்க்கையையே வாழலாம். ஆனால் நீ வாழ பிறரை கெடுக்க நினைப்பது உன்மேல் நீயே தூற்றிக் கொள்வதற்கு சமமாகும். பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. அது அனைவருக்குமே கிடைப்பதில்லை. வாழ்க்கை மிகவும் குறுகியது, ஆனால் அழகானது. வாழத் தெரியாமல் தேடிக்கொண்டிருப்பவர்களே இங்கு அதிகம். கடினமான உழைப்பு தவறில்லை. ஆனால் அதில் சேமிப்பு இல்லை என்றால் உன் உழைப்பு வீண்தான். ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு சாதிக்க வேண்டும் என்று கனவு காண்பதால் எதுவுமே நடக்கப் போவதில்லை. உன் உழைப்பு மட்டுமே உன் உயர்வுக்கு வழிவகுக்கும். கோவில்களில் கடவுள் இல்லை. நீ பேசும் வார்த்தைகளிலும் உன்னுடைய செயல்களிலும் தான் கடவுள் இருக்கிறார்.
வெளியில் சென்று வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. காலம் பொன் போன்றது என்ற பழமொழி உண்மைதான். எவ்வளவு பெரிய ஆசிரியர்களாலும் மிகப்பெரிய புத்தகங்களாலும் கற்றுத்தராத சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஒரு ஆசான் காலம் மட்டும்தான். இப்போது நீ ஜெயித்து விட்டாய் என்பதற்காக ஆணவம் கொள்ளாதே. ஆணவம் அழிவைத்தான் தரும். உன் அமைதியும் பொறுமையும் தான் உன்னை மேலும் வளர வைக்கும். இறக்க வேண்டுமென்று விஷம் குடிப்பவன் வாழ வேண்டிய சூழ்நிலையை அனுபவிக்கிறான். வாழ வேண்டுமென்று ஆசைப்படுபவன் எத்தனை மருத்துவமனைகள் சென்றாலும் இறந்து விடுகிறான். வாழ்க்கையை ரசிப்பவர்களே நீண்ட காலம் வாழ்கின்றனர். பகையை வளர்த்து கொள்வது எதிலுமே எப்போதுமே வெற்றியை தராது. அமைதியுடனும் பொறுமையுடனும் கையாள தெரிந்தால் எவ்வளவு பெரிய எதிரியையும் வென்றுவிடலாம். உனக்கு பிடித்தவர் உன்னோடு பேச நேரமில்லை என்று சொல்வது நாகரிகமான புறக்கணிப்பு என்று தெரிந்து கொள். எவ்வளவு பணம் இருந்தாலும், புகழ்ச்சியின் உச்சியிலேயே இருந்தாலும், செல்வாக்கு இருந்தாலும் சரியானதை மட்டும் செய்யுங்கள். ஏற்றிவிடவும் இறக்கிவிடவும் காலத்திற்கு ஒரு நொடி போதும். சிறு சிறு கோபமும் சுகமாய்தான் இருக்கும். ஆனால் அதிக கோபம் உடல் நலத்திற்கே ஆபத்தை தந்துவிடும். உறவுகளையும் பிரித்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு சங்கடமாய் இருந்தாலும் உண்மையை மட்டும் பேசுங்கள். தேவைக்கு தகுந்தபடி பொய்யை பேசிவிட்டு கடவுளிடம் போய் நின்று வணங்குவதில் துளியும் பயனில்லை. நீ தோற்று விடுவாய் என்று ஊரே சொன்னாலும் உன்மேல் நம்பிக்கை இருந்தால் உன்னால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். நீங்கள் பேசுவதனால் தீர்வு வரும் என்றால் தாராளமாக பேசுங்கள். முதல் தோல்வி முடிவல்ல. தன்னம்பிக்கையை எப்போதும் இழக்கக்கூடாது. முதல் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் இரண்டாவது முயற்சியில் ஜெயிக்கலாம். தவறே இல்லை. கற்றுக்கொள்ளலாமே தவிர விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. எதிலும் உறுதியுடன் இருங்கள். உங்களுக்கு எது வேண்டும் என்பதில் பிடிவாதத்தோடு இருக்காதீர்கள். உங்கள் மனம் எப்போதுமே அமைதியான கடலாய் இருந்தால் நீங்கள் தான் சிறந்த கப்பலோட்டியாக இருப்பீர்கள். மனதை கையாள தெரியாதவனே இன்று தோற்றவனாக இருக்கிறான். பேசுவதில் தவறில்லை. எங்கு பேச வேண்டும், எப்படி, யாரிடம் பேச வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும். அதற்கு உரியவர்களிடம் மட்டும் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். கடின உழைப்புக்காக அதிக ஓய்வு தேவையே இல்லை. அதிக ஓய்வு அதிக வேதனையை தான் தரும். உன் அடுத்த முயற்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. எழுந்து ஓடு. பேசுவதால் ஒரு பிரச்சனை தீரும் என்றால் தாராளமாக பேசுங்கள். ஆனால் பேசியே வளர்க்காதீர்கள். உங்களுக்கென்று எதுவுமே இல்லை என்று ஏங்கிக் கொண்டே இருக்காதீர்கள். எல்லாமே இருப்பவனும் நிரந்தரமில்லை, அவனிடம் இருக்கும் பொருட்களும் நிரந்தரமில்லை. புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கென்று ஒரு லட்சியத்தை வாழ்க்கையில் வைத்து நடைபோடுங்கள். உங்களை அலட்சியம் செய்ய யாருமே இருக்க மாட்டார்கள். சாப்பிடுவதில் அளவு இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பழகுவதிலும் அளவு இருந்தால்தான் உறவும் நலமாயிருக்கும். ஊமையாகவே இருந்து விடாதே, வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடங்களில் பேசிவிட்டு கடந்து செல்.
ஒரு முட்டாள் மாணவனாக இருந்தாலும் ஆசிரியர் அன்பாக சொல்லிக் கொடுக்க வாய்ப்புண்டு. ஆனால் அனுபவம் என்ற ஆசிரியர் அன்பாக சொல்லித் தருவதே இல்லை. அதனால் தானோ என்னவோ அனுபவங்கள் மறப்பதே இல்லை. நாளுக்கு நாள் மாறும் வானிலையை விட அதிவேகமாக மாறுவது மனிதனின் மனநிலைதான். மனதை கையாள தெரியாதவன் தான் தோற்றவன். உங்கள் வாழ்வில் நடக்கும் வலிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை அழகாகும். எதிர்பார்ப்பதை இப்போதாவது நிறுத்துங்கள். விழுந்துவிட்டால் ஐயோ விழுந்து விட்டேனே என்று அழுவதை நிறுத்திவிட்டு உடனே எழுந்திருக்க பழகு. அதுதான் உன் முதல் வெற்றி. அறியாமை என்பது குழந்தைகளிடம் இருக்கும் பொழுது மட்டும்தான் அழகாயிருக்கும். அனுபவத்திலும் அறியாமை இருந்தால் வாழ்க்கையில் நீ முட்டாளாகி விடுவாய். வேறொருவனால் உனக்கு பிரச்சனை வந்தது என்று நினைப்பதை நிறுத்து. நம் எண்ணங்களே நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. சில சமயங்களில் முடிவுகள் எடுப்பதை விட முயற்சி செய்வதுதான் அழகாயிருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். முடிவு தன்னால் அமைந்துவிடும். மிக பெரிய கடினமான செய்ய முடியாத செயலும் கூட செய்து முடிக்கும் வரை சாத்தியமற்றதாய்தான் தோன்றும். செய்துவிட்டால் இவ்வளவுதானா என்று தோன்றும். ஒருவன் உன்னை தள்ளிவிடும் பொழுது நீ விழுவது தவறு இல்லை. விழுந்த இடத்திலேயே இருப்பதுதான் மிக பெரிய தவறு. உன் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாய் இருந்தால் ஒருவரை நீ மாற்ற நினைத்தால் அவரிடம் அதை நீ விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் அது நிச்சயம் உரமாய்தான் மாறும். வலியை நினைத்து கலங்கி நிற்காதே. இன்று உனக்கு இருக்கும் வலிகள்தான் நாளைய வெற்றியாய் மாறும். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பிரச்சனை என்று பார்க்காமல் சவால் என்று பார். பிரச்சனை என்றால் பயம்தான் வரும். சவால் என்றால் தைரியம் பிறக்கும். சவால் என்ற வார்த்தைக்குள் தான் வாசல் என்ற வார்த்தை கூட ஒளிந்து இருக்கிறது. துன்பங்களை கண்டு பயந்து பின்வாங்காதே. துன்பங்களுக்குள் தான் வாய்ப்புகள் ஒளிந்திருக்கும். அதை தேட வேண்டிய திறமை உன்னுடையது. முதல் முயற்சி வெற்றி என்று ஆகாது. பல முயற்சிகள் சேர்ந்ததுதான் திறமை. திறமைக்குள் தான் வெற்றியும் ஒளிந்திருக்கும். உனக்கு வந்த தோல்விகளை கொண்டு உன் வெற்றியை கண்டுபிடி. நீ வெற்றியாளனாக மாற வேண்டும் என்றால் முதலில் உனக்கு பொறுமை அவசியமானதாக இருக்க வேண்டும். எவ்வளவு சம்பாதித்தாலும் சேமிக்க தெரியாதவன் முட்டாள்தான். சம்பாதிப்பவனை விட சேமிப்பவனே சிறந்தவன். போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே இல்லை. போராடுபவனுக்குத்தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உன் திறமையை பேச்சில் விட்டு செயலில் காட்டு. அதிகமாக பேசுபவர்கள் குறைவாக சிந்திப்பார்கள். உன்னால் குறைவாக பேச முடிந்தால்தான் அதிகமாக சிந்திக்க முடியும். ஓய்வும் சலிப்பும் தற்கொலைக்கு சமமானது. சோம்பேறித்தனமாக இருப்பதுவும் உன் வெற்றியின் தற்கொலைதான். எதையாவது செய்து வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைக்காதே. லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் நேர்மைதான் முதல் படியாக இருக்க வேண்டும். துணிச்சல் என்பதுதான் பயத்தின் விஷம். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். மனம் விட்டு பேசுவதை விட சிறந்த அறிவு வேறு இல்லை. பெரிய பிரச்சனையை கூட சரி செய்து விடலாம். தாமதம் என்பது சிறிய விஷயமல்ல. தாமதம்தான் தவறுக்கே வழிவகுக்கும். உன்னிடம் அதிகாரம் காட்டுபவர்களை அதிகாரத்தால் தான் வெல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. அன்பினால் தான் அதிகாரத்தை கூட வெல்ல முடியும். பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பதனால் எதுவுமே நடக்காது. பயத்தை கொன்று துணிவுடன் நில். அனுபவங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்ய முடியாது. எல்லாம் தெரியும் என்ற எண்ணமே எல்லா துன்பங்களுக்குமான ஆணிவேர். இடி விழுந்தாலும் நிதானத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள். அதுதான் வெற்றியின் முதற்படி. பொறுமை இல்லாதவனுக்கு வெற்றியும் இல்லை. எல்லா இடங்களிலும் பேசித்தான் ஆக வேண்டும் என்று அவசியமில்லை. பேசாமல் இருக்கும் மௌனம் கூட சில இடங்களில் மிகவும் விசேஷமானதுதான். ஒரு மனிதன் தன்மேல் வைக்கும் நம்பிக்கைதான் அவனது துணிச்சலை தீர்மானிக்கும். உன் பயத்தின் முடிவுதான் உன் வாழ்க்கையின் ஆரம்பமாய் இருக்கும். சேமிப்பு என்ற பழக்கம் இல்லை என்றால் உன் உழைப்பு அனைத்துமே வீண்தான். அன்பு நல்லதுதான், ஆனால் யாரிடம் காட்ட வேண்டும் என்று தெரிந்து கொள். சில நேரங்களில் அதிக அன்பு கூட பயனற்றதுதான். நீங்கள் இன்னொருவரை அழிக்க நினைத்தால் உங்களை அழிக்க ஒருவர் வருவார். இன்று நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ நாளை அதுதான் உனக்கு நிச்சயம் நடக்கும். உன் சூழ்நிலையை நீதான் உருவாக்குகிறாய். சரியான நேரத்தில் மிகச்சிறப்பான பாடத்தை வழங்குவது நேரம் மட்டும்தான். எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் நம்பிக்கை மட்டும்தான் அதற்கான மலிவான தீர்வு. நம்மை நாமே நம்பும் வரை மட்டும்தான் நம் வாழ்க்கை நம் கையில் இருக்கும். பிறரின் வார்த்தைகளை நம்பி நடந்தால் உன் வாழ்க்கை அவருடையதாகிவிடும். அனுபவம் என்பது அன்பான பாடங்களை எப்போதுமே சொல்லி தராது. உறங்கி கிடப்பதனால் பயனே இல்லை. எப்பொழுது நீ விழிக்க தொடங்குகிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையும் வெளிச்சமாகும். வாழ்க்கை இருளிலேயே இருந்தாலும் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தால் இருட்டில் பிரகாசிக்கும் பௌர்ணமி போல நீங்களும் பிரகாசிக்கலாம். இசையின் மீதான காதல் தனிமையை குறைக்கும். ஆனால் சில தனிமைதான் உன்னை யார் என்று உனக்கே அறிமுகப்படுத்தும். பிறரின் தேவைக்கு நீ இல்லை, உன்னை தேடும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. உங்கள் வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்களே எழுதுங்கள். அப்போதுதான் அது விரைவில் நிறைவேறும். முந்தைய பாதை கடினமாக இருந்தாலும் உங்கள் எண்ணங்களால் புதியதாக, நேர்மறையாக, எளிமையானதாக மாற்ற முடியும். அமைதி என்பது கோவில் போல. உங்களிடம் அமைதி இருந்தால் நீங்கள் தான் கருவறையில் இருக்கும் கடவுள். வழிகளே இல்லாத வாழ்க்கை சலித்து போய்விடும், முட்டாளாக்கிவிடும். வழிகள் தான் பல அனுபவங்களை கற்றுத்தர முடியும். உன்னை புத்திசாலியாக்கும், தைரியப்படுத்தும். மகிழ்ச்சியாக இருங்கள். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. உங்கள் நினைவுகளை மாற்றிக்கொண்டால் மட்டுமே நீங்கள் எதிர்பார்க்கும்படி உங்கள் எதிர்காலமும் மாறும். நீங்கள் முயற்சியின் அருகில் இருந்தால் வெற்றிதான் உங்களின் உலகமாக இருக்கும். எதிர்பார்ப்பது தவறு இல்லை. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் என்ற மனதுடன் இருப்பதுதான் மிகவும் நல்லது. காதுகளால் கேட்க இனிமையாக இருப்பது அனைத்தும் ஆராய்ந்து பார்க்கையில் மிகவும் கசப்பாகத்தான் இருக்கும். நீ எதை செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் துணிந்து செய். துணிந்தால் மட்டும் செய். பிறரை திருத்த வேண்டும் என்று உன் வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருக்காதே. அதை உணர்ந்து முதலில் நீ திருந்து. வார்த்தைகள் அனைத்தும் மௌனமானால் உன் எதிரியும் கூட மௌனமாகவே நகர்ந்து விடுவான். மௌனம் என்ற ஆயுதத்தின் சக்தி அவ்வளவு பெரியது. தோல்வி அழிவை தருமா என்று தெரியாது, ஆனால் ஆணவம் இருந்தால் நிச்சயம் அழிவை தரும். பயமும் கவலையும் உயிரையே கொல்லும். எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று விட்டுவிடு. உன்னை தேடி வந்த சங்கடங்களும் நகர்ந்தே போகும். நீ எங்கு இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டிய உரிமையை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காதே. உன் இடத்தை நீயே தேர்ந்தெடு.
எங்கிருக்க வேண்டுமென்று நீயே முடிவு செய். இருளில் இருப்பவனுக்கு மட்டும்தான் விடியலின் அவசியம் புரியும். அவனால் மட்டும்தான் சீக்கிரம் விழிக்கவும் முடியும். என்ன நடந்தாலும் எதுவும் கடந்து போகும் என்று விட்டுவிடலாம். ஆனால் நடந்தவை அனைத்தும் சரியான பாடங்களை கற்றுத்தராமல் போகாது. நீ சொல்வது குறை என்றால் அவனிடம் தனிமையில் மட்டும் சொல். கூட்டத்தில் பேசுவதாக இருந்தால் அவரின் நல்ல குணங்களை பற்றி மட்டுமே பேசு. எவ்வளவு நாட்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள் என்று வயதை பார்த்து கணக்கிடாதீர்கள். சிரிக்காத நாட்கள் எல்லாம் வீணான நாட்களே. எண்ணம் போல வாழ்க்கை. இன்று உங்களுக்கு நடக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் காரணம் உங்கள் எண்ணங்கள் மட்டும்தான். எண்ணத்தை மாற்றினால் எல்லாமே மாறும். நீ எதை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டே இருக்கிறது. நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். அதுவரை நீ நீயாக இரு. எதிர்பார்த்து கொண்டே வாழ்வதனால் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் மட்டுமே மிஞ்சும். ஏற்றுக்கொண்டு வாழ பழகுங்கள். செலவு செய்வதில் தவறு இல்லை. அது நீ சேர்த்து வைத்த பணமாய் இருக்க வேண்டும். உங்களை மதிக்காத இடத்தில் நீங்கள் மட்டுமல்ல, உங்களது செருப்பை கூட விடாதீர்கள். உங்களை பற்றி வீணாக நீங்களே தற்பெருமை பேசிக்கொள்வது உங்களது வாழ்நாளை குறைக்கும். உங்களது வெற்றிக்கான வாய்ப்புகளை தள்ளி வைக்கும். வீண் பகட்டு என்றுமே படுகுழியில்தான் தள்ளும். தரங்கெட்ட வேலையை செய்பவன் எதற்குமே தகுதியற்றவனாகத்தான் இருப்பான். முன்னேற்றம் என்பது இலக்குகளில் மட்டுமல்ல, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் ஒவ்வொரு நாளிலும் சிறிதளவாவது இருக்க வேண்டும். பிறர் உங்களிடம் என்ன வார்த்தைகளை உபயோகித்து பேசுகிறார்களோ அதுதான் அவர்களின் எண்ணமாகவும் இருக்கும். உன் எண்ணமே உன் சொற்களாகவும் வாழ்க்கையாகவும் மாறும். விழிப்புணர்வுடன் இருந்தால்தான் நீ உயிர்ப்புடன் இருக்கிறாய் என்று அர்த்தம். கண்களால் பார்ப்பது அனைத்தும் அப்படியே இருக்கும் என்று நம்பிவிடாதே, ஆராய்ந்து கொள். உன்னை பாராட்டி பிறரிடமிருந்து வரும் சொற்களால் உனக்கு பலனே இல்லை. உன்மேல் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உன்னால் உயர முடியாது. உன் நம்பிக்கையே உன்னை உயர்த்தும். எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் பழசை நினைக்க மறக்காதீர்கள். அன்று நடந்ததுதான் உங்களை இன்று இந்த உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது என்று நன்றி சொல்லுங்கள். எல்லோரிடமும் பேசிவிடாதீர்கள். முட்டாள்களிடம் பேசுபவர்கள் அடி முட்டாள்களாவார்கள். நீ தாராளமாக வெற்றி பெறலாம். நீ நல்ல வாழ்க்கையையே வாழலாம். ஆனால் நீ வாழ பிறரை கெடுக்க நினைப்பது உன்மேல் நீயே தூற்றிக் கொள்வதற்கு சமமாகும்.